மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறைநான்கின் அடிமுடியும் நீ மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலமிரண்டெழும் நீ பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவ நீயே பேதாதிபேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குருவும் நீ புகழொணா கிரகணங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ எண்ணரிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யார்க்குரைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. எண்ணரிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யார்க்குரைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானுலகம் கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலமிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்தர் 18 முனி அஷ்டபாலகருமாட நரை தும்பையருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோடு உனையாடி என்னை நாடி இது வேளை விருதோடி ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. கடல் என்ற புவி மீதில் அலை என்ற ஒரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுத சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடல் என்ற கொம்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டுறங்குவது கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற மிடைக்கரையில் பந்த பாசங்களெனும் தாபாரம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமிழேனை வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏன் என்று கேளாயிருப்பது உன்னழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவல்ல சாலமல்ல. அம்பு குன்றுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகையல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகளல்ல அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்ம ரிஷி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. என் மனது உன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்க ஏதுளது புகழ வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவியன்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தை உண்டோ? சந்ததமும் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகனாறு முகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே, வினை ஒன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே, வேடிக்கை இது அல்லவோ? இந்த உலகீரேழு மேனளித்தாய் சொல்லு, இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. தில்லை வாழ் நடராஜனே, தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சை இல்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சகமே செய்த போதிலும் மொழியதனை முகனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுகாமியேயாயினும் பழியன கல்லவோ தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லார்களோ? பாரறிய மனைவிக்கு பாதியுடல் ஈந்தனி பாலனே காக்கொணாதோ? எழில் பெரிய அன்பங்கள் அடுக்காய் அமைத்தனி என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ? ஈசனே சிவகாமி நேசனே என தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என தில்லை வாழ் நடராஜனே.
அன்னை தந்தைகளை ஈன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ முன்பிறப்பென்ன வினை செய்ததென்றழுவனோ என் மூட அறிவு கழுவனோ முன்னிலன் வினை வந்து மூழுமென்றழுவனோ முக்தி வரும் என்றுணர்வனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவம் என்ன என்றழுவனோ தையலர் கழுவனோ மெய்வலர் கழுவனோ தரித்திர திசை கழுவனோ இன்னும் என்ன பிறவி வருமோ என்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயா முன்மரமீது போபிஞ்சரித்தனோ கன்னியர்கள் பொழி கொண்டனோ கடனென்று பொருள் பறித்து வயிறெரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ தாயாருடன் பிறவி என்ன வினை செய்தனோ தந்த பொருள் இல்லை என்றனோ தான் என்று கர்வித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரி பழித்திட்டனோ வடிவி போல் பிறவி சேர்க்காதடித்தனோ வந்த பின் என் செய்தனோ ஈயாத லோபி என்றே பெயரெடுத்தனோ எல்லாம் பொறுத்தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. தில்லை வாழ் நடராஜனே. தில்லை வாழ் நடராஜனே.
தாயாயிருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி தனமலை குவித்தென்ன கனபெயரெடுத்தென்ன தாரணியை ஆண்டும் என்ன சேயர்கள் இருந்தென்ன குருவாயிருந்தென்ன சீடர்கள் இருந்தும் என்ன சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பலன் யமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ? இது எல்லாம் சந்தையுறவென்றுதான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன்மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவியோ மந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கு அழகுதானோ? என்னன்னை மோகமோ இது என்ன சோகமோ இதுவும் உன் செய்கைதானோ? இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவேனோ? உன்னை விட்டெங்கு சென்றாலும் உழலாவேனோ நான் உன்னை எடுத்து கெடுவேனோ? ஓ கோவன் குற்றமென் குற்றமொன்றொன்றுமில்லை உற்றுப்பார் வெற்றவையா. என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி அருளளிக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லை வாழ் நடராஜனே.
சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை சற்றெனக்குள்ளாக்கி ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தி உடனே பனி ஒத்த நட்சத்திரங்கள் 27உம் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரகணங்கள் 11ஐயும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டர்கள் தொழுதனாக்கி இனியவள மருவு சிறு மணவை முனிசாமி என ஆள்வது இனி உன் கடன் காண். இனியவள மருவு சிறு மணவை முனிசாமி என ஆள்வது இனி உன் கடன் காண். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. தில்லைவாழ் நடராஜனே.